வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இந்திர யோகம், அதாவது இழந்ததை மீட்டெடுத்து நிலையான புகழை தரும் இந்திர யோகம் யாருக்கு கிடைக்கும், அந்த இந்திர யோகம் எப்படி இருக்கும், எப்படி செயல்படும் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகத்துல பார்க்க போறோம். இந்த இந்திர யோகங்கிறது புதன் பகவான் பங்கப்பட்டோ நீச்சமாயோ நின்று சனி பகவான் லக்னத்திலோ இல்ல ஆட்சி உச்சம் பெற்றோ இருந்து குரு பகவான் அவருடைய வீட்டிலேயே ஆட்சியாக இருந்தாலும் இல்ல உச்சமாக இருந்தாலும் இது இந்திர யோகமாகும். அப்ப இந்த இந்திர யோகம் செயல்படக்கூடிய வயசு எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்திர யோகம் அந்த புதன் பகவானுக்கும் அந்த சனி பகவானுக்கும் அந்த குரு பகவானுக்கும் உள்ள தசா வயசு மொத்தம் கூட்டினீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசு வரும். அப்போ அந்த ஐம்பத்தி ரெண்டு வயதிலிருந்து அவர்களுக்கு பேர் புகழ் நிலையான வாழ்க்கை கிடைக்கும். அதே மாதிரி தன் ஒவ்வொரு முயற்சிகளிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குருவுக்குண்டான எல்லா காரகத்துவங்களும் செயல்படும். வணக்கம், வாழ்க வளமுடன்.